நம்மளை பார்த்தா வயசு கம்மியாக இருக்கும், ஆனால் தோற்றம் பார்த்திங்கன்னா ரொம்ப வயசானவங்க மாதிரி இருக்கும். ஸோ இதில் இருந்து நீங்கள் வெளியில் வரணும் அப்படின்னா என்ன செய்யலாம்? ரொம்ப சிம்பிளான சொல்யூஷன் நான் சொல்கிறேங்க. நான் சொல்கிறது எதுவுமே சைடு எஃபெக்ட் வராது. ஏன்னா நான் இயற்கை முறையில் நம்ம முன்னோர்கள் என்ன சொன்னாங்களோ அதை தான் நான் உங்களுக்கு அனுபவத்தில் எக்ஸிக்யூட் பண்ணிட்டு தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு அறுபது நாளுங்கிறது ஒரு தொண்ணூறு நாள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன் இயர்க்கு நீங்கள் ரொம்ப தெளிவாக, ரொம்ப முகப்பொலிவு, நம்மளோட ஏஜ் ஃபேக்ட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்க்குறவங்க என்ன இவ்வளோ அழகாக இருக்கீங்க, பத்து வயசு கம்மியான மாதிரி இருக்குது, பாஞ்சு வயசு கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு வருஷத்தில் ஒரு மூணு மாதம் இதை ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் வயசு ரொம்ப குறைஞ்ச மாதிரி இருக்கும். சாப்பிட்றதுக்கு மொதல் நாள் ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுங்க, அறுபது நாளுக்கு அப்புறம் ஒரு ஃபோட்டோ எடுத்து வைங்க, உங்களுக்கே இந்த டிஃப்ரென்ஸ் சிறப்பாக தெரியும். அன்பு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு அற்புதமான தலைப்பை நம்ம விவாதிக்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் மகிழ்ச்சி உடல் நலம் சேனலில் ஒரு சூப்பரான தலைப்பை நம்ம விவாதிக்கலாம். இதை ஹண்ட்ரட் பர்சன்ட் செயல்படுத்துங்க, டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு ரிசல்ட் வரும். ஓகேங்களா? இதை செயல்படுத்துறதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள், கேள்விகள் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய WhatsApp number nine zero eight zero two seven four two eight zero. உடல் சம்பந்தமாக எந்த கேள்விகள் உங்களுக்கு இருந்தாலும் நீங்கள் எனக்கு செயல்படுத்துங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு என்னோடய அனுபவத்தை உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? மிக்க நன்றிங்க. வீடியோக்குள்ளே போகலாங்க. நிறைய பேர் எதிர்பார்க்கறது என்னென்னங்க, சார் என்னை பார்த்தா நாற்பது வயசு தான் சார் ஆகுது, பார்த்தா ஒரு ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசு மாதிரி தெரியுது சார், ரொம்ப எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது, என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா இங்கிலீஷில் PRE MATURE AGE, அதாவது நம்மளை பார்த்தா வயசு கம்மியாக இருக்கும், ஆனால் தோற்றம் பார்த்திங்கன்னா ரொம்ப வயசானவங்க மாதிரி இருக்கும். ஸோ இதில் இருந்து நீங்கள் வெளியில் வரணும் அப்படின்னா என்ன செய்யலாம்? ரொம்ப சிம்பிளான சொல்யூஷன் நான் சொல்கிறேங்க. நான் சொல்கிறது எதுவுமே சைடு எஃபெக்ட் வராது. ஏன்னா நான் இயற்கை முறையில் நம்ம முன்னோர்கள் என்ன சொன்னாங்களோ அதை தான் நான் உங்களுக்கு அனுபவத்தில் எக்ஸிக்யூட் பண்ணிட்டு தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதல் விஷயம், காலையில் எழுந்திரிச்சோன்னே இயற்கை கடன்கள்லாம் முடிச்சிடுங்க. மலக்கழிவுகள்லாம் முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு இன்டேக் என்ன பண்ணுறீங்கன்னா, கீழநெல்லி பொடி நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், கொஞ்சம் வாங்கி வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஓரிதழ் தாமரை அப்படின்னு ஒரு செடியோட பொடியும் கிடைக்கும், ரெண்டுமே வாங்கி வச்சுக்கோங்க. ஜஸ்ட் அறுபது நாள் நீங்கள் செயல்படுத்தினா போதுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வரும். எப்படி அதை பயன்படுத்தணும்னா, ஓரிதழ் தாமரையில் ஒரு ஸ்பூனும் கீழாநெல்லி பொடியும் ஒரு ஸ்பூனையும் மிக்ஸ் பண்ணி தேனில் கலந்து காலையில் சாப்பிட்ருங்க. ஓகேங்களா? ஒரு முப்பது நாளைக்கு ஃபாலோ பண்ணுங்கள். இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு சஜஷன், சாப்பிட்றதுக்கு மொதல் நாள் ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுங்க, அறுபது நாளுக்கு அப்புறம் ஒரு ஃபோட்டோ எடுத்து வைங்க, உங்களுக்கே இந்த டிஃப்ரென்ஸ் சிறப்பாக தெரியும். இதில் என்னென்னங்க, இந்த கீழநெல்லி என்ன பர்பஸ்ன்னு உங்களுக்கே தெரியும். ஏன்னா நல்ல ஜீரண சக்தியை கொடுக்கும், நம்ம கல்லீரலுக்கு அதிகப்படியான ஒரு வலிமையை கொடுக்கும். இன்னும் சொல்லப்போனால் நம்ம பிளட் சர்க்குலேஷனுக்கு ரொம்ப ரொம்ப பயன்படும். மேலும் டிடாக்சியாகவும் பயன்படும். அதனால் கீழாநெல்லி பவுடர் வந்து ரொம்ப மருத்துவம் குணம் வாய்ந்ததுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ரெண்டாவது, ஓரிதழ் தாமரை பற்றி நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அது பார்த்திங்கன்னா ஒரு வாலிபத்தை மீட்டெடுக்கும். நமக்கு வயசான மாதிரி தோற்றத்தை கொஞ்சம் ஒரு பத்து வயசு பாஞ்சு வயசு கம்மியாக காட்டும். ஹண்ட்ரட் பர்சன்ட் இதை செயல்படுத்தி உங்களோட ரிசல்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். நானும் உங்களை உங்ககிட்ட இருந்து நிறைய தெரிஞ்சிக்க விரும்புகிறேன். ஓகேங்களா? இது செய்யும் பொழுது ஒரு அஞ்சு விஷயங்களை செய்யக்கூடாது. அட்லீஸ்ட் அஞ்சு விஷயங்களை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிங்கன்னா டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் சூப்பராக வரும். என்ன சார் நான் செய்யக்கூடாதுன்னா, ஃபஸ்ட்டு விஷயம், இந்த அறுபது நாள் இந்த பொடி நாம் தேனில் கலந்து சாப்பிடும் பொழுது முக்கியமாக இந்த அறுபது நாளைக்கு பலகார வகைகள், எண்ணெயில் பொரிச்சது, எண்ணெயில் தாளித்தது, கொழுப்பு உள்ளது, அதிகமாக உள்ளதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்கள். புரியுதுங்களா? அட்லீஸ்ட் ஒரு செவன்ட்டி பர்சன்டாவது கண்ட்ரோல் பண்ணுங்கள். ரெண்டாவது விஷயம், வாரத்துக்கு ஒரு நாள் டோட்டலாக பழ வகைகள் மட்டும் சாப்பிடுங்க. ஸோ இதை செயல்படுத்தி பாருங்கள். ஏன்னா அந்த நம்ம சாப்பிட்ற அந்த காலையில் அந்த பவுடர்ஸ் தேனில் கலக்கி சாப்பிட்றது அப்போ தான் சிறப்பாக வேலை செய்யும். ஸோ வாரத்துக்கு ஒரு நாள் இதை செயல்படுத்துங்க. அப்புறமா டெய்லி மினிமம் ஒரு முப்பது நிமிஷமாவது ஒரு எக்ஸசைஸ், ரொம்ப குறைஞ்சளவு எக்ஸசைஸ் ஆகுது உங்கள் உடலுக்கு கொடுங்க. நாலாவது விஷயம், டீ காஃபியை டோட்டலாக அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா டீ காஃபியில் நம்ம ஒயிட் சுகர் யூஸ் பண்ணுறோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒயிட் சுகர் வேண்டாம். இன்னும் சொல்லப்போனால் நாட்டு சக்கரை கூட பயன்படுத்த வேண்டாம் இந்த அறுபது நாளைக்கு. ஏன் சொல்கிறேன்னாங்க, அந்த நேரத்தில் நம்ம உடம்புக்கு இயற்கையான சுவை தான் தேவைப்படும். அந்த இயற்கையான சுவைகள் அப்படின்னா பல வகைகளில் இருக்குது. அதை சிறப்பாக செயல்படுத்துங்க. அஞ்சாவது விஷயம், ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் அருமையாக தூங்குங்க. ஸோ இந்த அஞ்சு விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு ஒரு முகத்தில் ஒரு தெளிவு, உங்களோட வயசு டோட்டலாக ஒரு பத்து வயசுலேருந்து பதினஞ்சு வயசு கம்மியாகும். செயல்படுத்தி பாருங்கள். இந்த இடத்துல எல்லாருக்கும் ஒரு கேள்வி, சார் என்னால் நைட் ஆனால் கொஞ்சம் தூக்கம் கம்மியாக வருது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அதுக்கு ஒரு வழி இருக்குது. நைட்டு படுக்க போகும்போது ஜாதிக்காய் பவுடர் தெரியும், மாசிக்காய் பவுடர் தெரியும், நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். சும்மா ஒரு கால் கால் ஸ்பூன் போட்டு கலக்கி ஹாட் வாட்டரில் குடிச்சிருங்க. குடிச்சிட்டிங்கன்னா ஸ்லீப் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதை நான் நீங்கள் செயல்படுத்திட்டு உங்கள் அனுபவத்தை என்னோட பகிருங்க. ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்குங்க இதை நீங்கள் வந்து ஒரு லைஃப் லாங் கூட எக்ஸிக்யூட் பண்ணலாம். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு ரிசல்ட்டை கொடுக்கக்கூடியது. என்னோடய ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னாங்க, ஒரு வருஷத்தில் ஒரு மூணு மாதம் மேக்ஸிமம் இதை செயல்படுத்தினா போதும், அந்த வருஷம் ஃபுல்லாக நம்ம நலமாக இருக்கலாம். ஓகேங்களா? ஒரு அறுபது நாளுங்கிறது ஒரு தொண்ணூறு நாள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன் இயர்க்கு நீங்கள் ரொம்ப தெளிவாக, ரொம்ப முகப்பொலிவு, நம்மளோட ஏஜ் ஃபேக்ட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்க்குறவங்க என்ன இவ்வளோ அழகாக இருக்கீங்க, பத்து வயசு கம்மியான மாதிரி இருக்குது, பாஞ்சு வயசு கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு வருஷத்தில் ஒரு மூணு மாதம் இதை ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் வயசு ரொம்ப குறைஞ்ச மாதிரி இருக்கும். அற்புதமாக செயல்படுத்தி பாருங்கள். உங்கள் கமெண்ட்டை சிறப்பாக வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க, இல்லை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு நலமாக சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் அற்புதமான தலைப்போட நலமாக நம்ம சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.